AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் ஜென்ஸ் அவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன. எங்க வீட்டுல ஒரு கும்பராசி குழந்தை இருக்குங்க, அந்த குழந்தைய எப்படி சமாளிக்கணும்? என் ஒய்ஃப் கும்பராசிங்க, என்ன பண்ணலாம்? என் ஹஸ்பண்ட் கும்பராசிங்க, அவங்களுக்கு எப்படி நாங்க சமாளிக்க முடியும்? அவங்களை எப்படி நாங்க புரிஞ்சுக்க முடியும்? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமா இந்த பதிவு இருக்கும். பொதுவா வந்து பாருங்க, கும்பம் பதினோராம் பாவம், லாபஸ்தானம், லாபம், ஆதாயம், முன்னேற்றம், பெயர், புகழ், இது எல்லாமே குறிக்கக்கூடிய பாவம். இவங்களுக்கு இயற்கையாவே இது மேல எல்லாம் ஒரு கிரேஸ் இருக்கும். இதெல்லாம் வேணும், லாபம் சம்பாதிக்கணும், நல்ல நல்ல முன்னேறணும், நல்ல பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், இது எல்லாமே இருக்கும். சனியனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பொதுவா ஃபேமிலி லைஃப் அப்படின் போது குழந்தைங்க எப்படி, ஒரு கும்பராசி குழந்தை பிறக்குது அப்படின் போது ஃபேமிலியில எப்படி இருக்கும் அப்படின்னா, எனக்கு என்னோட ஹாப்பினஸ்க்கு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு சில குழந்தைங்க கெஞ்சும் பத்தியா, எனக்கு நீ என்ன இன்னைக்கு பாயசம் செஞ்சுட்ட, எனக்கு சக்கரை பொங்கல் தான் வேணும், எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு. இல்ல கண்ணு, பாயசம் இன்னைக்கு செஞ்சுட்டேன், நாளைக்கு சக்கரை பொங்கல் செய்யறேன், அதெல்லாம் கிடையாது, எனக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு கொடு அப்படின்னு கொஞ்சம் அடம் பிடிக்கிற குழந்தைங்க கும்பமா இருக்கும். நிறைய குழந்தைங்க அடம் பிடிக்கும். இது வந்து பாருங்க, மேஷம் அடம் பிடிக்கும், விருச்சிகம் அடம் பிடிக்கும், துலாம் அடம் பிடிக்கும், சிம்மம் அடம் பிடிக்கும், கும்பமும் அடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க வந்து பாருங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களா அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் படிக்கும் போதே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, ஹாப்பியா இருக்கணும், லைஃபை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. வளர்ந்த பின்னாடி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பெரிய நெட்ஒர்க்கே இருக்கும். அதாவது ஆஹ் ஒரு ஒரு படி மேல இருக்கணும். நான் வந்து பாருங்க ஒரு ஒரு டாக்டர் அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாருங்க பொலிட்டீஷியன்ஸா இருப்பாங்க, பிசினஸ் மேனா இருப்பாங்க, டாக்டர்ஸா இருப்பாங்க, கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல்ஸா இருப்பாங்க, ஹையர் போஸ்ட்ல இருக்க டாக்டர்ஸா இருப்பாங்க, கொஞ்சம் ரிச் பர்சன்ஸா இருப்பாங்க. ஆஹ் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எல்லா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எல்லா ஆங்கிள்லயும் ஆஹ் எல்லா ஃபீல்ட்லயும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத வச்சுக்க கூடியவங்க கும்பம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இருக்கணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. என்னை விட கொஞ்சம் ஒரு படி மேல இருக்கவங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை விட ஒரு படி மேல இருக்கவங்க எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே அந்த லாப கணக்கு அப்படின்றது இருக்குங்க பெரும்பாலும் கும்பத்துக்கு. இப்போ ஒரு சிலர் யாரும் இதுல கமெண்ட் போடக்கூடாது, ஏங்க நான் கும்பம் தாங்க, ஆனா நான் அப்படியெல்லாம் பார்த்து பழகிறது இல்லைங்க அப்படின்னு. அது நம்ம சுய ஜாதகம் பார்க்கணுங்க. பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, அவங்களுக்கு மெஜாரிட்டி ஒரு லாப கணக்கு அப்படின்றது இருந்துட்டே இருக்கும் கும்பத்துக்கு. ஏதோ ஒரு விதத்துல லாபம். ஒண்ணு பாசம், எனக்கு நிறைய பாசம் கிடைக்கணும் அப்படின்ற லாபம், எனக்கு பணம் பணம் நிறைய கிடைக்கணும்ன்ற லாபம், மதிப்பு மதிப்பு நிறைய கிடைக்கணும்ன்ற லாபம், புகழ் புகழ் நிறைய கிடைக்கணும்ன்ற லாபம். ஆக என்னோட கணக்கு லாப கணக்கு அப்படி சொல்ல வரேன். புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்ப இவங்க காலேஜ் போறாங்க. காலேஜ் போகும்போது லவ் பண்ணுவாங்களா, சாலிடா லவ் பண்ணுவாங்க. இந்த லவ் வந்து பாருங்க, இனம், மொழி, மதம், ஆஹ் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு லவ் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு லவ் இருக்கு அப்படின்னா கும்பம் அந்த மாதிரி லவ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கும். இப்ப வந்து பாருங்க, ஒரு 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 வர்க்கத்தை சேர்ந்தவங்க, தமிழ் வர்க்கம், அவங்க வந்து பாருங்க தமிழ் பர்சனாலிட்டிஸ் ஒரு ஃபாரினர் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
இதெல்லாம் வந்து பாருங்க, அவங்க வந்து கிரீன் கார்டுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி கேவலமான குணம் எல்லாம் கும்பத்துக்கிட்ட கிடையாது. எப்படி அப்படின்னா, எனக்கு பிடிச்சிருக்கு, அவ என்ன ஜாதி, என்ன மதம், என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன இனம், அதெல்லாம் கிடையாது. ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு, அதையே அப்பாற்பட்டு, ரிலிஜியன்ஸ் இதெல்லாம் அப்பாற்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு உண்டு. லவ் லவ் பண்ற ஒரு அமைப்பே கும்பத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். துணிச்சல் இருக்கும். ஆண் ராசி, காற்று ராசி, சனியினோட ராசி, இயற்கையாவே துணிச்சல் உண்டு. மத்தவங்க எல்லாம் ஒரு ஒரு ஃபாரின் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா பயப்படுவாங்க. ஆனா கும்பராசி போய் எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அவங்க கல்ச்சர் அதெல்லாம் இல்ல, நம்மள கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த பொண்ணு மாறிடும். அவங்க கல்ச்சர் பிறந்ததுல இருந்து அவங்க கல்ச்சர் எது வேணா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி இந்தியன் கல்ச்சர் நம்ம சொல்லி கொடுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ப்ராட் மைண்டட் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம் கும்பத்தை. சரி, லவ் பண்றது ஆஹ் இவங்க வந்து பாருங்க, பெரும்பாலும் கடகம் மேஷம் லவ் பண்ணாங்கன்னா செட் ஆவறது இல்லைங்க. இவங்க என்ன அலைகளும் அவங்க என்ன அலைகளும் பெருசா வந்து ஒத்து போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? சின்சியரா லவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பாருங்க, ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்னாலே மனசுக்கு பிடிச்சிருச்சு லவ் பண்றவங்களும் உண்டு. ஒரு சில கும்பம் வந்து பாருங்க, எல்லாரும் கிடையாது, ப்ரீ செக் பண்ணுவாங்க, ப்ரொஃபைல் பார்ப்பாங்க, ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி கும்பமும் உண்டு. ஆனா டென் பர்சன்ட் தான் இப்படி அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. நைன்டி பர்சன்ட் எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம், எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, லவ் பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு, வீட்டுல சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு, அந்த பொண்ணு வெள்ளைக்காரியா இருந்தா எனக்கு என்ன, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த பொண்ணு இந்தியனா மாத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட், ஹிந்து கலாச்சாரத்தை சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லயும் அவங்க வந்து லவ் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஹ் இது வந்து பாருங்க, நேரம் இருக்காது கும்பத்துக்கு. இவங்க ஓடிட்டே இருப்பாங்க, ஓடணும், சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். அப்ப இவங்க ஃபேமிலியோட ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றது அப்படின்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால ஃபேமிலியில கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். ஆனா பெரும்பாலும் வந்து பாருங்க, இது ஃபேமிலி லைஃப் ஒரு பெருசா வந்து ஃபெயிலியர் நோக்கி போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இவங்க தொழில், பெரும்பாலும் கும்பம் என்ன மாதிரி தொழில் செய்யறாங்க அப்படின்னா பிசினஸ். நிறைய பேர் பிசினஸ் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பிசினஸ்ல ஒரு ஹைஃபையா கொண்டு வந்துருவாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிசினஸ் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிசினஸ் ஒண்ணுமே ஆம வேகத்துல ஓடிந்தது கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சிறுத்த வேகத்துல ஓட வச்சுடுவாங்க. பிசினஸ் எல்லாம் பண்றதுக்கு கெட்டிக்காரங்க, நல்ல புத்திசாலித்தனம்லாம் இயற்கையாவே உண்டு. கால்குலேஷன்லாம் கரெக்டா போடுவாங்க. ஒரு படத்துல ராதாரவி சார் சொல்லுவாரு, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு கரெக்டா வரும். அந்த மாதிரி கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு எப்பயுமே செயல்படக்கூடிய பர்சனாலிட்டிஸ், புத்திசாலித்தனம், அறிவு சூப்பர் டூப்பரா ஒர்க் பண்ணும், கணக்கு கால்குலேஷன் நிறைய விஷயம், நல்ல வித்தை தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, ஒரு மட்டமான ஒரு ஒரு பிசினஸ கூட பெரிய லெவல்ல கொண்டு வந்துட்டு, எனக்கு இந்த பிசினஸ் ஓகே பெரிய லெவல்ல கொண்டு வந்துட்டு நீ வச்சுக்கோ, நான் வேற பிசினஸ் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இன்னொரு பிசினஸ போயிட்டு அதை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி பெருசா வந்து ஒரே விஷயத்திலேயே வந்து நான் சாதிச்சுட்டேன், இதை வந்து நல்ல சூப்பர் டூப்பரா கொண்டு வந்துட்டேன், திருப்பி அதே வேலை செய்யறதுக்கு எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப பார்ட்னர்ஷிப்ல கும்பத்தை வச்சு நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க அறிவெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க ஆளுமையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம அவங்கள துரத்தவே வேண்டாம். அவங்களே நம்ம வந்து பல சாதுரியம் பண்ணி அவங்க நம்ம பிசினஸ் பயங்கரமா டெவலப் ஆயிடுச்சு, பார்ட்னர்ஷிப் வேண்டாம், நம்ம சோல் ப்ரொப்ரேட்டர் ஆயிடலாம் அப்படின்லாம் நீங்க துரத்தவே வேண்டாம். அவங்களே உங்களை விட்டு அட நீ போட எடுத்துன்னு போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும், சேஞ்சிங் மைண்ட் இருக்கும். ஆஹ் இண்டிவிஜுவலா செய்யறது தான் எப்பயுமே கும்பத்துக்கு நல்லது. பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, பெரிய லெவல்ல சாதிப்பாங்க. பெருசா பார்ட்னர்ஷிப் ஒத்து வர்றது இல்லை. ஆல்மோஸ்ட் ஆல் ப்ளூ காலர் ஜாப்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு கவர் ஆகும். அதுக்கும் மேல மகரம் மாதிரியே தான் பெரிய பெரிய ஃபேக்டரிஸ், இன்ஜினியரிங் ஃபீல்டு, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்கவங்க, ஃபாரின்க்குலாம் ட்ரேடிங் பண்றவங்க நிறைய கும்பம் மகரமாவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வருமா அப்படின்னா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், சக்கரை, பிபி இந்த மாதிரி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசா வந்து ஒர்க்ஹாலிக், வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. எனக்கு காலைல இருந்து ராத்திரி வரைக்கும், ஏன் எனக்கு காலைல இருந்து மறுநாள் காலைல வரைக்கும் கூட வேலை செஞ்சுட்டே இருக்க பிடிக்கும். Three sixty five days twenty four hours வேலை செய்ய ரெடினா கூட நான் ரெடி. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் தான் வந்து கும்பம். இண்டிபெண்டா இருக்கணும். எனக்கு யார் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா டிபெண்டா இருக்கலாம் பிடிக்காது. என்னை யாரையும் பெருசா கைட் பண்ண பிடிக்காது, என்னை ஓவர் ரைட் பண்ண பிடிக்காது. இதெல்லாம் உண்டு. இயற்கையாவே எனக்கு ஈகைன்றதுக்கு நாலு பேர் ஈகை தன்மை இருக்கு, சேரிட்டி கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாலு பேருக்காக இப்போ ஸ்ட்ரீட்ல டாக்ஸ்லாம் இருக்குன்னா பிஸ்கெட் வாங்கி போடுறவங்க நிறைய கும்பம் மகரமா இருப்பாங்க, புரியுதுங்க? அந்த மாதிரி நிறைய கடகமா இருக்கும். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பிடிக்கும். சனியினோட ஒரு டாமினேஷன் இருக்குனாலேங்க அவங்களுக்கு வந்து பாருங்க நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது பிடிக்கும், அந்தஸ்து பார்க்காம பழகுறது பிடிக்கும், புரியுதுங்க? இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லிட்டே போலாம். சரி, ஓகே, இவங்களோட மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா எல்லாத்துலயுமே கால்குலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. பாசம்னா கூட நான் இவ்வளவு பாசம் கொடுத்தேன், நீ எனக்கு இவ்வளவு பாசம் கொடுக்க மாட்டேன்ட்டு இவ்வளவு பாசம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே எதிர்பார்க்கத்தான், அதை மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் மைண்ட் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். அந்த சேஞ்சிங் மைண்ட் ஒரு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த சேஞ்சிங் மைண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை மைனஸ் அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா மைண்ட் சேஞ்ச் ஆகி ஒரு பெரிய லெவல்ல சக்சஸ் ஆயிட்ட பின்னாடி இன்னொரு பிசினஸ் நம்ம செய்யலாம், இந்த பிசினஸ் வேண்டாம் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு விதத்துல வந்து பாருங்க பல தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஆதரவா இருக்கும். அந்த மைண்ட் செட் தான் வந்து பாத்தீங்கன்னா பல தொழில் இவங்க செய்யறதுக்கு ஒரு ஒரு மூல காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல ஃபேமிலியில இந்த மாதிரி சேஞ்சிங் மைண்ட் ஒரு மைனஸ் இம்பாக்டை கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து மறுக்க முடியாது. ஓகே, இவங்களுக்கு என்ன ஃபேவரபிளான டைரக்ஷன் அப்படின்னா மேற்கு இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன். என்ன கலர் இவங்களுக்கு ஃபேவரா இருக்கும், லக்கியா இருக்கும். லக்கி கலர் என்ன அப்படின்னா பொதுவாகவே சனியனோட ஆதிக்கம் அப்படின்னாலே இங்க ப்ளூ தாங்க. Blue, all type of blue, dark blue, royal blue, அதே மாதிரி peacock blue, sky blue, ocean blue, இப்படி நிறைய ப்ளூ எல்லாமே ஒத்து வரும். ஓகேங்களா? ஆஹ் கும்பம் ஒத்த வார்த்தையில சொல்லும் சொல்லணும் அப்படின்னா always calculation in a good way அப்படின்னு சொல்லலாம்.
நான் கால்குலேட் பண்ணி மத்தவங்களுக்கு எடுக்கல, மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கல, மத்தவங்களை ஏமாத்தி நான் வாழல. ஹானஸ்டி இன்னொரு நல்ல விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர், நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது, நாலு பேருக்கு சர்வீஸ் பண்றது, இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் கும்பத்துது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.